குடும்ப சூழல் காரணமாக வயதான பெற்றோர் தன்னுடைய பிள்ளைங்க பார்த்துப்பாங்க என்ற நம்பிக்கையில தான் தங்களுடைய சொத்துக்களை தான செட்டில்மெண்ட்டா எழுதி கொடுத்துட்றாங்க. இந்த சொத்துக்களை வாங்கி கொண்ட வாரிசுகள் என்ன பண்றாங்க, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா பெற்றோரை சரியா கவனிக்காம விட்டுடுறாங்க. இது தொடர்பான
புகார் அளிப்பதற்கு கூட கலெக்டர் ஆஃபீஸ்லலாம் மனு கொடுக்க பெற்றோர் வந்து வந்திருப்பாங்க. இதெல்லாம் நாம பார்த்திருப்போம். இது தொடர்பான ஒரு வழக்குல கூட சுப்ரீம் கோர்ட் வந்துட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும்,
இந்த தான பத்திரத்தை ரத்து செய்யறதுக்கு ரெண்டு விதமான வழிகள் இருக்கு அப்படின்னு ரெண்டு விதமான வழிகளை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதை பற்றியும் தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடந்த மாசம் உச்ச நீதிமன்றத்தில் தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்ததுக்கு அப்புறமா என்னுடைய பிள்ளைங்க வந்து எங்களை பராமரிக்கல, சரியா கவனிக்கல, அதனால தான பத்திரத்தை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு வழக்கு தொடர்ந்தாங்க. இதற்கு உச்ச நீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிள்ளைங்க சரியா கவனிக்கல அப்படின்னா பெற்றோர் பராமரிப்பு மற்றும் நலவாழ்வு மற்றும் மூத்த குடிமக்கள் சட்டத்தின்படி பிள்ளைகளுக்கு பெற்றோர் எழுதி கொடுத்த சொத்து ஆவணத்தை ரத்து செய்யலாம், அந்த தான பத்திரம் செல்லாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு மூத்த குடிமக்களுக்கு உதவும் வகையில ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தது உச்ச நீதிமன்றம். அதே போலதான்
இந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்யறதுக்கு ரெண்டு வழிகள் இருக்குது அப்படின்னு அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் நிறுவனர் மற்றும் தேசிய தலைவர் டாக்டர் ஆ என்றி குறிப்பிட்டிருக்காரு. அதாவது குடும்ப சூழல் காரணமாக அறுபது வயதில் தான செட்டில்மெண்ட்டை எழுத வேண்டியது அவசியமாகுது. நம்முடைய தினந்தோறும் தேவை, உடல் ஆரோக்கியம், பிள்ளைகள் இதை வந்து சரியாக கவனிச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நாம் செட்டில்மெண்ட்டை எழுதி வைக்கிறோம். அப்படி தான செட்டில்மெண்ட்டை எழுதி வச்சதுக்கப்புறமா அதன் அனுபவமோ ஆவணமோ அந்த தான செட்டில்மெண்ட் எழுதி வாங்குபவர்களுக்கு வந்தாலும் மூத்த குடிமக்களை அவங்க கவனிக்காமல் இருக்காங்க அல்லது உணவு உபசரிப்பு பராமரிப்பு செய்யாமல் இருக்காங்க அப்படின்னா அந்த தான செட்டில்மெண்ட்டை எழுதியவர் கோட்டாட்சியரிடம் புகார் கொடுக்கலாம். கோட்டை அந்த புகாரின் பேரில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு எழுதி கொடுத்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் கோட்டாட்சியருக்கும் மாவட்ட கலெக்டருக்கும் இருக்குது. மேலும் கோட்ட நீதிபதி மாவட்ட நீதிபதி என்ற அந்தஸ்தில் இவங்க இருப்பதால் இந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்யக்கூடிய அதிகாரமும் இவர்களுக்கு இருக்குது. எனவே பாதிக்கப்பட்டவர்கள் கோட்டாட்சியர் மற்றும் மாவட்ட கலெக்டர்கிட்ட புகார் கொடுக்கலாம்னு சொல்கிறாரு. அடுத்தது இன்னொரு வழி என்ன அப்படின்னா, நீதிமன்றத்தில் முறையிட்டு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்வதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம் என இந்த ரெண்டு வழிகளையும் குறிப்பிட்டிருக்காரு பேரா தலைவர் அவர்கள்.